இந்த அவ்வியாஜ கருணாமூர்த்தையே நமஹாங்கிற பதத்தை அப்படி படித்து பார்த்து உள்ளுக்குள்ளார அர்த்தத்தை உணர்ந்துண்டேலேயானால் கண்ணிலேருந்து தாரியமாக ஜலத்தை கொட்டும். நீங்கள் நல்லது பண்ணினாலும் சரி, கெடுதல் பண்ணினாலும் சரி, ஒரு அம்மா அந்த குழந்தைக்கு நல்லதே நினைப்பாள், கெடுதலை நினைக்க மாட்டாள். குபுத்ரோ ஜாயேத குவஜிதபி குமாதா நபவதி. உலகத்தில் கெட்ட பிள்ளைகள் உண்டு, கெட்ட அம்மா கிடையாது. பசங்கள்லாம் கொண்டு போய் விருத்தாசிரமத்தில் கொண்டு போய் விடுறான், அம்மாவை கொண்டு போய் விருத்தாசிரமத்தில் போய் அவள் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு பகவானை என்ன பிரார்த்திக்காது தெரியுமோ? புள்ள மாட்டுப்போம் நன்னா இருக்கணும், பேரன் நன்னா இருக்கணும் தான் பிரார்த்திக்கிறாளே ஒழிய, நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், என்னை கொண்டு போய் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டானே அவன் அழியணும்னு எந்த ஒரு அம்மா சொன்னது உண்டா? கிடையாது. சூரியன் பார்த்தது கிடையாது, சந்திரன் பார்த்தது கிடையாது. கெட்ட பிள்ளைகள் உலகத்தில் உண்டு, கெட்ட மாதா உலகத்தில் கிடையவே கிடையாது. ராமருக்கு கிடையாது, கிருஷ்ணருக்கு கிடையாது, பரமேஸ்வரனுக்கு கிடையாது, முருகனுக்கு கிடையாது, கணபதிக்கு கிடையாது, யாருக்கும் கிடையாது. எல் யாருக்குமே சொல்லாத ஒரு நாமாவளிய லலிதா சஹஸ்ரநாமத்தில் போட்டிருக்கார் வேதவியாசர். அவ்வியாஜ கருணாமூர்த்தயே நமஹ. அம்பாளுடைய பூஜனம் அவ்வளோ உயர்வு. அதனால தான் தேவி மகாத்மிய பாராயணத்தை அடிக்கடி ஆத்திர நடத்திண்டே இருக்கணும். வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை தேவி மகாத்மிய பாராயணம் தெரிஞ்சால் மந்திரங்கள்லாம் உபதேசம் ஆகியிருந்தால் தானே பண்ணலாம். இல்லைன்னா வேத பிராமண படித்தவாளை ஆற்றுல கொண்டு வந்து விளக்கில் அம்பாளை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி பண்ணணும். தேவி மகாத்மியத்துக்கு அம்பாள் கடைசியில் பலஸ்ருதி சொல்றார், பவிஷ்யதி ந தாரித்ரியம் நச்சைவேஷ்ட வியோஜனம். இன்னைக்கு பாரத தேசத்தில் பிறந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் ஒரு பெரிய கஷ்டம் ஒன்று வந்திருக்கு. என்ன கஷ்டம் தெரியுமோ? குழந்தைகளை விட்டு பிரிய கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு. பழைய காலத்துலலாம் நாலு புள்ளியாக இருக்கட்டும், அஞ்சு புள்ளியாக இருக்கட்டும், அதே அக்ரஹாரத்திலே அடுத்தடுத்தாப்புல ஏதாவது வீடு கட்டின்னு அப்பா அம்மா கண் பார்வையில் இருப்பனை ஒழிஞ்சு, இன்றைக்கி ஒரு புள்ள அமெரிக்காவில் இருக்குது, ஒரு புள்ள சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்குது, ஒரு புள்ள சுவிட்சர்லாந்தில் இருக்குது, ஒரு புள்ள ஜெர்மனியில் இருக்குது, அப்படி இருக்குது. கார்த்தால தூங்கி ஏந்தின உடனே குழந்தை முகத்தை பார்க்க முடியுமா? குழந்தைய போய் தொட முடியுமா? குழந்தைய மடியில் போட்டுன்னு முதுக தடவி கொடுத்தமே, அது இப்போ நடக்குமா? நடக்காது. கால தேவதை எல்லாரையும் எல்லாத்தையும் பிரிச்சுடுத்து, அங்கங்கே பிரிச்சு. இந்த தேவி மகாத்மியத்துக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லட்டுமா? அம்பாள் வாயால் சொல்றார், பவிஷ்யதி ந தாரித்ரியம் நச்சைவ இஷ்ட வியோஜனம். என்னுடைய சரித்திரத்தை யார் வாசிக்கிறாளோ அவாத்துல தாரித்ரியமே வராது.
அவாத்துல என்னைக்கு ஐஸ்வர்யவானா இருப்பான். இது எல்லாருக்கும் உள்ளதான பலன். இஷ்ட வியோஜனம்ன, இஷ்ட வியோஜனம்னா என்ன தெரியுமோ? புள்ள மாட்டுப்பொன் பேரனை விட்டு பிரிய மாட்டார்கள். இஷ்டமான ஜனங்கள் எப்போதும் அருகிலேயே இருப்பார்கள். எந்த இடத்துல தேவி மகாத்மியம் வாசிக்கப்படுறதோ அந்த இடத்துல அந்த பலன்லாம் கிடைக்கும். இந்த கதையை இப்போ நான் கதையில சொல்லிட்டேன், அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். இனிமேல் எல்லா ராத்திரியும் தேவி மகாத்மியம் நடக்க ஆரம்பிச்சு. தேவி மகாத்மியத்துக்கு இனிமேல் மனுஷா கிடைப்பாலா தெரியாது. குழந்தைகள் பிரியாமல் இருக்க, குழந்தைகள் பிரியாமல் இருக்கிறதுக்கு தபஸ் பண்ணுறது இல்லை. இப்போ எல்லாரும் மாட்டு பொண்ணு பிள்ளைய விட்டு போகாமல் இருக்கணுமேனு கோயில் கோயிலாக சுற்றுறா இல்லாமா, அதுதான் நடக்கிறது. அவள் ஒழுந்தா அவனோட கொடுத்தன பண்ணணுமே முருகா செந்தில் ஆண்டவா அப்படின்னு அதுக்கு தான் இப்போ பிரார்த்தனை நடக்கிறது. எதுக்கு சொல்ல வர, அம்பாள் உபாசனை அவ்வளவு உயர்வானது. அவ்வளவு உயர்வான அம்பாளுடைய உபாசனையை எங்க அம்பாள்கிட்ட போய் நவாவரணா ராஜராஜேஸ்வரியே ஒரு தங்க சிம்மாசனத்தில் உட்காத்தி வச்சு கீழே உட்காண்டு துர்வாசசு பூஜை பண்றார். அப்படி பூஜை பண்ண உடனே விசேஷார்கியங்கள்லாம் அம்பாளுக்கு கொடுத்து பூஜையெல்லாம் பூர்த்தியாகி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணின உடனே அம்பாள் என்ன பண்ணினாள், தான் மேலே போட்டுருந்திருக்கக்கூடியதான ஒரு பாரிஜாத மாலை உண்டே, இந்த பாரிஜாத மாலையை பிரசாதமாக அந்த துர்வாச மகரிஷிக்கு கையில் கொடுத்தார். அது அம்பாளுடைய பிரசாதம் கையில் கிடைச்சிருக்கு. கையில் கிடைச்ச உடனே அந்த பிரசாதத்தை எடுத்துன்னு அவர் வரார் ஆகாச மார்க்கமாக. புரா துர்வாசசா லப்தா பாரிஜாதஸ்ரகுத்தமா தாம் கிரஹீத்வா முனீந்திரோசௌ ஜகாம ஆகாசவீதிகாம் ஐராவத சமாரூடம் தேவேந்திரம் பதி திருஷ்டவானே துர்வாசா தேவராஜஸ்ய தத்தவான் ஸ்ரஜமுத்தமாம். இப்படி ஆகாச வீதியில வந்துட்டே இருக்கிறச்சே அப்படி பூமியில ஏதோ பெரிய விழா நடக்கிற மாதிரி இருக்கே, என்ன விழான்னு பார்க்கலான்னு இப்படி கீழே இறங்கி பார்க்கிறார். இறங்கி பார்த்தா ஐராவத சமாரூடம், ஐராவதங்கிற பெரிய யானை மேல உட்கார்ந்துண்டு தேவேந்திரம், தேவேந்திரன் ஒரு விழா நடத்தின்னு ரோட்டில் நடந்து போகிறான். பதி ரோட்டில் போயின்னு இருக்கான். திருஷ்டவானு கண்ணால் பார்த்துட்டார். ஆஹாஹா, இத்தனை நாளாக ராஜ்யம் இல்லாமல் இருந்து கஷ்டப்பட்டு உம்பாடு உம்பாடுன்னு ராஜ்யத்தை அடைஞ்சிருக்கான். வாமனமூர்த்தி வந்து ராஜ்யத்தை வாங்கி கொடுத்துருக்கார் இல்லையா? எப்போ பார்த்தாலும் இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை. சண்டைன்னா சாதாரண சண்டை இல்லை. தேவா சுரா சையத்தா ஆசன் ஒரே சண்டை. இவா எல்லாரும் அன்னத்தை புஜிக்கிறவா, அவ எல்லாரும் மாம்சத்தை புஜிக்கிறவா. இந்த அன்னத்துக்கும் மாம்சத்துக்கும் சண்டை வந்தால் எது ஜெயிக்கும்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே கதையில் தெரியும், உங்களுக்கே புரியும். அதனால் தேவேந்திரர் அப்பப்போ தேவர்கள் தோற்று போகிறார்கள், அப்பப்போ பகவான் மகாவிஷ்ணு பரமேஸ்வரன் எல்லா அம்பாள் இவாள்லாம் வந்து ஒரு அவதாரம் பண்ணி அந்த துஷ்டர்களெல்லாம் சம் சம்ஹாரம் பண்ணி அந்த ராஜ்யஸ்ரீயை திரும்பி தேவேந்திரனுக்கு வாங்கி கொடுத்துட்டே இருக்கா. அப்படிதான் போயின்னு இருக்கு. சரி, இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு ராஜ்யம் இல்லாமல் இப்போ தான் ராஜ்யத்தை அடைஞ்சிருக்கான், ஐராவதத்து மேலே போயின்னு இருக்கான். இவனை விட்டு இந்த ராஜ்யஸ்ரீ போகாமல் இவன் எப்போதும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு இவர் போயின்னே இருக்கிற துர்வாசசு கீழே இறங்கினார். கீழே இறங்கினா அது எப்படி இருந்ததுன்னால், தத்தவான் ஸ்ரஜமுத்தமாம் இது தாப்பில் ரொம்ப திலோத்தம ஊர்வசி அந்த யட்ச கானம் ஒரே டகு புகுன்னு ஒரே சத்தம். அதை நீங்கள் இப்போ உங்கள் உபன்யாசம்னா நான் எப்படியாவது உங்களுக்கு அதை உணர்த்தினா தான் அந்த கதை உங்களுக்கு உங்களுக்கு போய் சேரும், புத்திக்கு போய் சேரும், இல்லைன்னா சேராது. இப்போ கல்யாணத்துக்கு முதனா ஒரு விழாலாம் நடத்துகிறா எல்லாரும். கல்யாண மண்டபத்தில் பார்த்தா தெரியும், சுற்றி லைட்டை போட்டு ஒரு ஓரமாக புகை வேற ஒன்றும், இந்த புகையை போட்டு பெரிய ட்ரம்ஸு டக்கு புக்குன்னு ஒரே சத்தம் போட்டுண்டு பொண்ணு ஆடுறது, புள்ளு ஆடுறான், மாமனார் ஆடுறார், மாமியார் ஆடுறா, பொண்ணோட அப்பா அம்மா ஆடுறா. ஆமாம், இது என்ன திவ்ய நாமமா எனக்கு புரியவே இல்லை. எல்லாரும் தட்கு புக்குன்னு ஆடுறா பாருங்க. அது மாதிரி யக்ஷகான ரோட்டில் போயின்னு இருக்கு. எல்லாரும் விதவிதமாக ட்ரெஸ் பண்ணுறா, அதாவது இந்த வெற்றி விழாவை கொண்டாடுறா. இப்படி போயின்னு இருக்கிறத இவர் போகிறவர் பேசாமல் போக வேண்டியதானே. அவனும் மதோன்மத்தனாக இருக்கான், ஏதோ பொசிஷனுக்கு வந்துட்டோங்கிற ஒரு பெரிய மதோன்மத்தனாக இருக்கான். மதோன்மத்தனாக இருக்கக்கூடிய அவன்கிட்ட போய் நேராக போய் இந்த மாலையை அம்பாள் பிரசாதத்தை கையில் வச்சுருக்கார் பத்தியில, அதை கையில் எடுத்தவர் அப்படியே எடுத்து சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதின்னு அவன் கையில் கொடுத்தார். சந்தோஷமாக சௌபாகியமாக வாழ்வாயாக.
கொடுத்தா அவன் ஏதோ நம்மளை வெறுங்கையோட பார்க்க வரக்கூடாது, தேவனுங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கோம் நம்ம, அதனால ஏதோ ஒரு கடையில் உயிர் மாலை வாங்கிட்டு வந்துட்டார்னு நினச்சானோ என்ன நினச்சானோ தெரியல. அவன் என்ன பண்ணினா அந்த மாலையை வாங்கிண்டு ஒத்திண்டு அழகாக அதெல்லாம் பண்ணலை, அப்படியே வாங்கிண்டா அந்த ஐராவதத்தினுடைய தலை மேலே வச்சான். மஸ்தகம்னு பேர், அந்த தலைக்கு மேலே அப்படி வச்சான். வச்சா அந்த மாலையை தலையில் வச்ச உடனே இந்த ஐராவதம் சும்மா இருக்கக்கூடாதோ, மெதுவாக தும்பிக்கையால் மேலே போய் இந்த மேலே வச்சதான பாரிஜாத இந்த மாலையை தும்பிக்கையால் கீழே போட்டு காலால் முதிச்சுது. இதை எல்லாத்தையும் துர்வாசசே எய்தாப்புல பார்த்துட்டு இருக்கார். தாம் கிரஹீத்வா தேவராஜோபி அநாதிருத்ய ச தத்விஜம் தாம் ஸ்ரஜம் கஜராஜஸ்ய மஸ்தகே சந்யதத்தஹி சக சகஜஸ்தாம் கிரஹீத்வா த கரணோன்மத்ய சாத்யஜத். அநாதிருத்ய ச தத்விஜம். ஒரு வேதம் பிடிச்ச பிராமணா வந்தாலேயானால் எழுந்து நின்று வரணும் வரணும், நமஸ்காரம் நமஸ்காரம். அவர் சரீரத்துக்குள்ளார வேத மாதா இருக்கிறாள். எத்தனையோ பூஜை பண்ண தேவதைகள்லாம் உள்ளுக்குள்ளார வசிக்கிறார்கள். மகி தேவர்கள், பூசுரர்கள் அப்படிலாம் சொல்லுவா வேதம் படித்தவாள். ஆனால் வரதும் வேதம் சொல்லி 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 மூச்சுக்கு மூச்சுக்கு வேதம், சதா பூஜை, சதா ஸ்தோத்திரம், சதா பகவத் தியானம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்தால் எல்லாரும் எது நின்று வரணும் வரணும்பா. இவன் வரணும்னு சொல்லலை, அனாதிருத்திய அவரை அலட்சியம் பண்ணினான். அலட்சியம் பண்ணினது ஆச்சரியம் இல்லை. மஸ்தகே சந்யதத்தஹி, மஸ்தகத்து மேலே வச்சான் அந்த மாலைய. சகஜஹா சகஜஸ்தாம் கிரஹீத்வாத கரணோன்மத்ய சாத்யஜத். நானாவது கசக்கி தூக்கி காலால் முதிச்சதுன்னு சொன்னேன். இந்த ஸ்லோகம் என்ன தெரியுமா போட்டிருக்கே? காலால் அமுக்கி கசக்கிட்டு திரும்பி தும்பிக்கையால் இழுத்து அந்த மாலையை தூக்கி போட்டுதான் எங்கேயோ தள்ளி. இது எல்லாத்தையும் பார்த்தார். தாம் திருஷ்டுவா குரோததாம் ராட்சஹ துர்வாசோ துர்வாசா முனி புங்கவஹ சசாப தேவராஜானம் லோகத்ரயஹிதாய ச ஐஸ்வர்யமதமோஹேன த்வயாஹம் அவமானிதஹ யதஸ்தஸ்மாத் பவானத்யஹ சாபாத் மம சுரேஸ்வர.
நிஸ்ரீகோ பவராஜேந்திரா கிஞ்சித் காலம் சுரேஸ்வரா. இந்த பார்த்துட்டே இருக்கக்கூடியதான துர்வாசஸுக்கு கோபம் ஜாஸ்தியாயிடுது. பொதுவாகவே அவர் கோபிஷ்டர். எரியற அக்னியில் இன்னும் கொஞ்சம் மேலே நேர ஒரு கரண்டி நெய்யை விட்டால் அது எப்படி ஊகாயின்னு எரியும். அது மாதிரி பொதுவாகவே அவர் கோபிஷ்டர். இப்போவும் சில வைதிகர் ரொம்ப கோபமாக இருந்தால் அவர்கிட்ட போகாதீங்க, அவர் துர்வாசசும்பா வைதிகல்ல. இல்லை கிட்டக்க போனால் அப்படியே வெள்ளன்னு விழுந்துரு ஒருவர். அப்படி பேசவே கூடாது. எல்லாருக்குள்ளாரையும் பகவான் அந்தர்யாமியாக இருக்கிறான். அவன் உன்னை ஏமாத்தறான்னு தெரிஞ்சாலும் நீ அவனிடம் தவறுதலாக பேசாதேன்னு சாஸ்திரம். அவனுடைய சரீரம்தான் உன்னை தப்பா பேசுறதே ஒழிஞ்சு அவனுக்குள்ளார அந்தராத்மாவா இருக்கிற பகவான் உன்னை தப்பா நினைக்கலை. அதனால நீ அவனு அவனுக்குள்ளார இருக்கிற அந்தராத்மாவுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். அப்படிதான் சாஸ்திரம். அப்படி ஜாக்கிரதையா பழகுவா பெரியவாள். அதையும் தவிர்த்து சபிச்சார்னு இருக்கு. பொதுவாக சபிக்க சபிக்க எல்லாருக்கும் தபஸு போயிடும். பாகவதத்திலேயே பாருங்க, இந்த ரிஷிகுமாரன் இன்னிலேருந்து ஏழாவது நாள் தட்சகன் வந்து கடிக்க கடவுதுன்னா கௌசிக்யாப உபஸ்பிருஷ்ய வாக்வஜ்ரம் விசசர்ஜகான்னார் பாகவதம். கௌசிகிங்கிற நதி கிட்டக்க ஓடுறது, கீழே இறங்கினா மூணு தடவை ஆசவனம் பண்ணினா கை நிறைய ஜலத்தை எடுத்துட்டான். அவன் என்ன சொன்னான்? வாக்வஜ்ரம் விசசர்ஜஹா. ஹா ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! வஜ்ராயுதத்துக்கு சமமானதான வார்த்தைகளை வெளியிட்டான். வஜ்ராயுதத்துக்கு சமானமான வார்த்தைகள் என்ன அப்படின்னா, இன்னிலேந்து ஏழாவது நாள் பாம்புகளுக்கு தலைவன் கடிக்க கடவுதுன்னு அப்படி தூக்கி விட்டான் ஜலத்தை. அப்புறம் தட்சகன் வந்து கடிக்கிறான். அது ஒரு கேட்டான். இவன் நேர அவ அப்பாவை திரும்பி பார்க்க போன போது அவ அப்பா அவனை பார்த்துட்டு, என்னடா தம் என்னடா பொய்யா குழந்தை, உன் முகத்துல தபஸு குறைஞ்சிருக்கே, என்ன தப்பு பண்ணினாய் அப்படின்னு கேட்கிறார் பாகவதத்தில். நீ என்ன தப்பு பண்ணினாய்? நான் தப்பு பண்ணினது இருக்கட்டும், உங்க மேலே என்ன இருக்குன்னு பாருங்கன்னா அந்த பையன். அப்பதான் அவர் குனிஞ்சு பார்க்கிறார், ஒரு பாம்பினுடைய சரீரம் மேலே கிடக்கிறது தெரியுது. அப்படியா அப்படின்னு ஒரு குச்சியால் அந்த பாம்பை எடுத்து சமித்தால் தூக்கி வெளியில போட்டுட்டு இப்போ சொல்லுடா என்னடான்னா, ஒரு ராஜா உன் மேலே வந்து உங்கள் மேலே வந்து இறந்து போன பாம்பினுடைய சரீரத்தை மாலையாக போட்டான். அப்படி அவமானப்படுத்தின அந்த ராஜாவை இன்னிலேருந்து ஏழாவது நாள் தக்ஷகன் கடிக்க கடவுதுன்னு சபிச்சேன். அதனால என் முகத்தில் தபசு குறைஞ்சுடுத்தோன்னு நான் அவன் புத்திரன். அவனை பார்த்து, ஒரு புத்திரனுடைய முகத்தை பார்த்து எத்தனை பர்சன்டேஜ் தபஸ் இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் தபஸ் குறைஞ்சிருக்குன்னு பார்த்து சொல்ற மாதிரி பாரத தேசத்தில் மிந்தியெல்லாம் பெரியவாள்லாம் இருந்தா. இப்போ எல்லாரும் வெள்ளை பைண்ட மூஞ்சி முழுக்க அடிச்சுக்கிறான். எவன் நல்லவன் எவன் கெட்டவன் யாரு கருப்போம் ஒன்றுமே தெரியல. குண்டா போனால் அதுக்கு ஒரு மாத்திரை இளைக்கிறதுக்கு, ரொம்ப இழைச்சி போயிட்டேல குண்டாகிறதுக்கு ஒரு மருந்து, ரெண்டும் இருக்கு. இதுவும் இருக்கு அதுவும் இருக்கு. ஆமாம், தலையெழுத்தை மாற்ற முடியுமா? உங்கள் மாத்திரைகளாலேயோ மருந்துனாலேயோ தலையெழுத்தை மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. நம்ம இஷ்டத்துக்கு நம்மளே எல்லாம் பண்ணிக்கிறதா இருந்தால் அப்புறம் உலகத்தில் தெய்வம்னு ஒன்று எதுக்கு இருக்க? யோசிச்சு சொல்லுங்க. என்னைக்கும் எப்பவும் எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் எல்லா காலத்திலையும் இறைவனுக்கு நாம் கட்டுப்பட்டே தான் வாழ்ந்தாக வேண்டும். இறைவனை மீறி ஒரு நாளும் ஒருபோதும் வாழ இயலாது, முடியவே முடியாது, சாத்தியப்படாது. எதுக்கு சொல்ல வரேன், சபிக்க சபிக்க யாரு சபிக்கிறாளோ அவளுக்கு தபசு குறையும். துர்வாசசுக்கு நேர் உல்டா வேற விஷயம். என்ன உல்டா தெரியுமோ? அவர் யாரை சபிச்சாலும் அவருக்கு தபசு ஏறும். துர்வாசஸ் அவர் தினம் கார்த்தால ஏந்துன்னு பேஸ்ட்டு பிரஷ்ஷையும் கையில் எடுத்துன்னு போதே இன்னைக்கு யார் யாரை சபிக்கலாம்னு ஒரு லிஸ்ட் எடுப்பார் மனசால. ஏன்னா சபிக்க சபிக்க அவருக்கு தபசு ஏறிண்டே போகும். மற்றவா வேணா சபிச்சா ஐயோ நம்மள்ட்ட இருந்து புண்ணியம் போயிடுமே அப்படின்னு கொஞ்சம் பயப்படலாம். துர்வாசஸ் கவலையே பட மாட்டார். எவனாவது லேசாக ஒரு தப்பு பண்ணினான்னா மரமாக போக கடவுது, மலையாக போக கடவுது, குதிரையாக போக கடவுது, சபிச்சுடுவார். அதனால எல்லாரும் துர்வாசஸ் மேலே வீதியில் வர்றாருன்னா எல்லாரும் கீழே வீதி வழியாக ஓடி போயிடுவார். அவர்கிட்டக்கே போய் நிற்க மாட்டார், எதிர்த்தாப்லேயே போய் நிற்க மாட்டார். அப்பேற்பட்ட துர்வாசஸுக்கு கோபம் வராப்புல ஒரு காரியத்தை பண்ணின உடனே அவன் என்ன அவர் என்ன பண்ணினார் தெரியுமோ? கிஞ்சித் காலம், கொஞ்ச நாளைக்கு நிஸ்ரீகோ பவா, இந்த ராஜ்யம் உன்னை விட்டு போக கடவது. இது பாகவதத்திலையும் இருக்கு இந்த சரித்திரம். பாகவதத்தில் எப்படி இருக்கு தெரியுமோ? வேற விதமா இருக்கு. புராணங்களெல்லாம் புராணாந்தரங்களெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமோ? ஒன்னை விட்டு உன்னை விட்டு ராஜ்யம் போக கடவுதுன்னு சொல்லல அவர். இந்த க்ஷணமே இந்த ராஜ்யஸ்ரீ உன் சத்ரு கையில போக கடவுதுன்னார். யாரை முன்னேறக்கூடாதுன்னு நீ மனசால நினைக்கிறையோ, யாரை சத்ருவா நினைக்கிறையோ, அவன் உனக்கு நேர சிம்மாசனத்துல வந்து உட்காரணும், நீ அதை பார்த்து வருத்தப்படணும். அப்படி ஒரு சபத்தை சபிச்சுட்டார். நிஸ்ரீகோ பவ ராஜேந்திரா கிஞ்சித் காலம் சுரேஸ்வரா, உன்னை விட்டு ராஜ்யஸ்ரீ போக கடவுது அப்படின்னு சபிச்சுட்டார். படார்னா சபிச்சுட்டார்னு உடனே சும்மா இருப்பனா? தேவேந்திரன் படேர்னு ஐராவதத்திலேருந்து கீழே இறங்கி வந்து துர்வாசனுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி மன்னிச்சுக்கணும் மன்னிச்சுக்கணும், நான் இந்த சாபத்துக்கு ஒரு விமோசனம் சொல்லுங்கள். நான் காலாந்தரே து பவிதா தேவைஹி அமிர்த சம்பவஹ யதா பிரம்மாதினாம் தேவாஹ மகதைஸ்வர்யதாயினி ஸ்வஸ்வாதிகாரிதா லக்ஷ்மீ பக்தாபீஷ்டப்ரதாயினி ததானீம் ஸ்ரீகடாக்ஷேன பவிதா சாபமோச்சனம். இந்த சாபம் உன்னை விட்டு எப்ப வெளியில போகும், இந்த சாபத்திலேருந்து நீ எப்ப வெளியில வருவாய் அப்படின்னா, இனி ஏதோ ஒரு காலத்துல அமிர்தத்தை வேண்டி தேவர்களும் அசுரர்களும் சமுத்திரத்தை போய் கடைவார்கள். துர்வாச சொல்றார். அப்படி சமுத்திரத்தை போய் கடையும் பொழுது அந்த சமுத்திரத்திலேருந்து நிறையா வஸ்துக்கள் வெளியில வரும். நிறையா வஸ்துக்கள் வெளியில வரும் பொழுது மகாலட்சுமியும் வெளியில வருவாள். அப்படி மகாலட்சுமி வெளியில வரும் பொழுது அந்த மகாலட்சுமி கண் பார்வை உன் மேல படுறா மாதிரி அந்த அம்பாள் எதிர்த்தாப்புல போய் நில்லு, இந்த சாப விமோசனம் ஆகி மகாலட்சுமியினுடைய கிருபையினால உனக்கு பழையபடி ராஜ்யம் கிடைச்சிரும். ததானீம் ஸ்ரீ கடாட்சேன பவிதா சாபமோச்சனம். அம்பாளுடைய கடாட்சத்தினால உனக்கு ஐஸ்வர்யம், இந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவன் அப்படிங்கிற ஒரு பதவியை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். தேவேந்திரன்னு பேர் இல்லை அவனுக்கு, சக்கரன்னு பேரு. சக்கரஹான்னா இந்திரன் அர்த்தம். தேவேந்திரன்னா என்ன அர்த்தம் தெரியுமோ? இந்திரன்னா தலைவன் அர்த்தம்.
நரேந்திரன் மனிதர்களுக்கெல்லாம் தலைவன். ககேந்திரன் பறவைகளுக்கெல்லாம் தலைவன். கஜேந்திரன் யானைகளுக்கெல்லாம் தலைவன் அப்படின்லாம் சொல்லப்பட்டு. நரேந்திரன் அப்படின்னா யாருன்னா உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அவன் ஒருவனே தலைவன். நான் யாரையோ மனசில் வச்சுன்னு சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்க வேண்டாம், சமஸ்கிருத பதத்துக்கு தான் அர்த்தம் சொல்கிறேன், புரிஞ்சுனேளோ? யாரையோ நான் மனசில் நினச்சி சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். எதுக்கு சொல்ல போகிறது? அது போல இந்த இடத்துல அவர் சொல்றார், ஸ்வஸ்வாதிகாரிதா லக்ஷ்மீஹி பக்த அபீஷ்ட பிரதாயினி ததானீம் ஸ்ரீ கடாட்சேன பவிதா சாபமோச்சனம். இந்த மகாலட்சுமியினுடைய கண் பார்வை அப்படி உன் மேலே பட்ட உடனேவே உனக்கு அந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவன்கிற பதவி கிடைச்சிரும். இப்போ கதை கேட்குற உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் உண்மையாக இருக்குமா சார்? தீட்சிதர் ஸ்லோகம் சொல்கிறார், அர்த்தம் சொல்கிறார். இது என்ன சுந்தரராம தீட்சித விரச்சிதம் ஸ்கந்த வைபவம்னா இந்த புஸ்தகத்துக்கு பேர். நான் பண்ணின புஸ்தகமாக இல்லை, வியாசர் பண்ணின புஸ்தகம், எங்கள் அப்பா தாத்தா பாட்டா வச்சுருந்த புஸ்தகம், எனக்கு சொல்லி கொடுத்த புஸ்தகம், நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதான் இதெல்லாம் சத்தியங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். கனகதாரா ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம். அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தில் ஆதிசங்கரர் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறார் அம்பாளை பற்றி. அம்மா உன்னுடைய கடாட்சம் எப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தது தெரியுமா? விஸ்வாமரேந்திர பதவிப்ரமதானதக்ஷம் ஆனந்த ஹேதுரதிகம் முரவித்விஷோபி ஈஷன்னிஷீதது மயி க்ஷணமீக்ஷணார்த்தம் இந்தீவரோதர சகோதரமிந்திராயாக. உத்தியோகம் கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, நானே எவ்வளவோ படித்தேங்கிற மருங்க அவெல்லாம் இந்த ஸ்லோகத்தை ஜபம் பண்ணினா உத்தியோகம் கிடைச்சிரும். உத்தியோகம் கிடைக்குங்கிறதுக்கு சின்ன திருஷ்டாந்தம் சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்தினுடைய வரி வரியாக பதம் பதமாக அர்த்தம் சொல்கிறேன், உங்களுக்கே புரியும். விஸ்வ அமர இந்திர பத விப்ரம தான தக்ஷம். இந்த உலகத்தில் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஸ்தானத்தை பதவியை விளையாட்டாக கொடுக்கக்கூடிய கண்கள் விஸ்வாமரேந்திர பதவிப்ரமதான தக்ஷம்.
அப்படி அப்படி அற்புதமாக மகாலட்சுமியை உள்ளேந்து ஆவிர்பவிக்கிறாள். கஜங்கள்லாம் வந்து மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணி வைக்கிறது. அமிர்தமதனம் லக்ஷ்மி விவாகம்னு பாகவதத்தில் வருதே, அதில் லக்ஷ்மி ஆவிர் பவிக்கிறதே, கஜங்கள்லாம் வந்து அபிஷேகம் பண்ணித்து அம்பாள் அத் அத்தியுதமாக ஆவிர்பவிச்சு திவ்யமான ஸ்நானெல்லாம் முடிஞ்சு அற்புதமான வஸ்திராதிகள்லாம் தரிச்சுண்டு அலங்காரம் பண்ணிண்டு திவ்ய திவ்ய ரூபவதியாக அங்கே இருக்கிறவாருடைய எல்லாருடைய கஷ்டத்தையும் போக்கறா மாறி கண் பார்வையோட அருட்கடாட்சத்தோட அம்பாள் கையில் மாலை எடுத்துன்னு வந்து கடைசியில் மகாவிஷ்ணுனுடைய கழுத்தில் கொண்டு போய் அந்த மாலையை போட்டு லட்சுமியும் நாராயணனும் விவாகம் பண்ணிண்டாள்னு சரித்திரம் பாகவதத்தில் லட்சுமி விவாகம்னு இந்த கட்டம் வருது. அப்போ இந்த துர்வாச சொன்னார் பத்தியில, அங்கே போய் நில்லு, லட்சுமி வரும் பொழுது கண் பார்வை உனக்கு பட்டுதேயானால் உனக்கு ராஜ்யஸ்ரீ கிடைக்கும். ததானீம் ஸ்ரீ கடாட்சா கடாட்சேன பவிதா சாபமோச்சனம். இதுதான் உனக்கு பிற்காலத்தில் இதுதான் உனக்கு சாபத்தை போக்கக்கூடியதான வழி. அதனால நீ போய் அம்பாளை போய் ஆராதிச்ச அம்பாள் வந்து உனக்கு கொடுத்தாதான் இந்த ராஜ்யஸ்ரீ கிடைக்கும்னால். அவன் சொன்னான் தேவேந்திரன் உடனே துர்வாசஸை பார்த்து, அது ரைட்டு, இப்போ அமிர்த மதனம் எப்போ நடக்கும்? ஒருத்தர் ரொம்ப பசிக்கிறது பசிக்கிறது ஏதாவது சாதம் போடுங்கன்னு கேட்குறார். பத்து நாளாக சாப்பிடல. அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி வா வடை பாயசத்தோடு சாப்பாடு போடுறேன்னு ஒருத்தர் சொன்னார்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பசிக்கிறதே சுவாமி, ரொம்ப வேண்டாம், ஒரு அரிசி உப்புமாவாவது பண்ணி கொடுத்தோம் எல்லாம் தேவையில்ல, உயிராவது தங்கும். அந்த அளவு பசியில் துடிக்கிறான் அவன். அதுபோல என்னைக்கு சமுத்திரம் கடையிறது, என்னைக்கு மகாலட்சுமி வருது, என்னைக்கு அம்பாள் எதிர்த்தாப்புல போய் நிற்கிறது, என்னைக்கு அம்பாளுடைய கட்டாட்சம் எனக்கு கிடைக்கிறது, நான் என்னைக்கு திரும்பி பழையபடி இந்த பதவிக்கு வருது, எனக்கு ஒன்றும் புரியலையே. அந்த மகாலட்சுமி கடாட்சம் எனக்கு சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது விரதம் இருக்கணுமா, பூஜை பண்ணணுமா, அதுக்கு என்ன வழி, அதை நீங்க சொல்லி அனுகிரகம் பண்ணணும்னு தேவேந்திரன் கேட்டபோது அவர் சொல்றார்.